ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்திருக்கிறது வந்து குலசேகரப்பட்டினம் கடற்கரை. குலசேகரப்பட்டினம் கடற்கரையை நம்ம இப்போ சுற்றி பார்க்கலாம். எப்படி இருக்குன்னு, அழகாக இருக்குதான்னு பாருங்கள். எல்லாரும் உங்கள் எல்லாருக்கும் காமிக்கிறதுக்காக தான் நாங்கள் க குலசேகரப்பட்டினத்துக்கு வந்திருக்கோம். பாருங்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ஆனால் எல்லாம் கீழே பார்க்காதீங்க, கீழே மண்ணெல்லாம் ஒரே கந்தெல்லாம் ஆக்கி போட்டிருக்காங்க. அந்த மக்கள் வந்து கொஞ்சம் சுத்தமாக வைக்கலாம், அதை வைக்கலாம். ஆனால் கடற்கரை பாருங்கள், அழகாக இருக்குது நல்லா.
அது சாமிக்கு போடுற பொருளெல்லாம் அப்படியே
எல்லாரும் பாருங்க, முஸ்லீம் ஆட்கள் கூட வந்திருக்காங்க பார்த்துருங்க. பாகுபாடு பார்க்காம எல்லாரும் வந்திருக்காங்க. பரவாயில்ல, நல்லாயிருக்கு. பாருங்க எல்லாரும் எப்படி இருக்காங்க. கடற்கரை பாருங்க, அழகாக ப்ளூ கலரில் நல்லா.
ப்ளூ கலர்ல இருக்கு. வெளிநாட்டு வெளிநாட்டு கலர், வெளிநாட்டு கடல் மாதிரி இருக்கு.
ஆமாம், வெளிநாட்டில் உள்ள பீச் மாதிரி அழகாக இருக்குது.
மரம்லாம் வச்சிருக்காங்க இதுக்குள்ளேயே. ஆனா எப்படி விளையாடுறதுன்னு தெரியல உப்பு தண்ணியில.
ஆமாம், பனைமரம் பனைமரம் நம்ம பாரம்பரிய பனைமரம் ஒன்று வளர்ந்து நிற்குது பாருங்க.
ஆனா இதுல எப்படி விளையாடுறது?
குலசை கடற்கரையில் பட்டம் விட்ருக்காங்க. யார் பட்டம் விட்றான்னு தான் தெரியல. ஆனால் ஆனால் பட்டம் விட்ருக்காங்க. கடல் பார்த்துடுங்க. சும்மா நாங்கள் வந்து சும்மா கால் நனைக்கிறதுக்காக வந்தோம். பாப்பா போயிட்டுருக்கா கடற்கரையை நோக்கி. பாருங்க, நம்ம ஆட்கள்லாம் ஐஸ்கிரீம் சாப்பிட்றாங்க.
என்ன தண்ணின்னு எடுத்து போதும். அங்கே அந்த
பீச்சுக்கு வந்துட்டு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஒரு ரோடு கிடையாது. அப்போ
சின்ன வீடியோ தான், ரொம்ப பெருசாக எதுவும் எடுக்கல. நாங்கள் சும்மா கை கழுவுக கா கை கை கால் நனைக்கிறதுக்காக தான் கடற்கரைக்கு வந்தோம்.
தண்ணி பைப்பு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சிம்பிளாக நாங்கள் அங்கங்கே சுற்றுறத சின்ன சின்னதாக போடுவோம். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. பாய்.